ஓம் ஸ்ரீ குருப்பியோ நம. ஹரிஹி ஓம். இந்த வரக்கூடிய கார்த்திகை மாசத்திலே கார்த்திகை ஒன்று என்று அழைக்கக்கூடிய ஒன்றாவது நாளிலே சோமவாரம் பட்டது. சோமவாரம் என்பது திங்கட்கிழமை. அந்த திங்கட்கிழமையும் மாசப்பிறப்பும் பிரதோஷம் இந்த மூன்றும் ஒன்றாக இணைந்துள்ளது. விரதங்களிலே சிவாலயத்திலே சிவபெருமானை நோக்கி பல விரதங்கள் இருந்தாலும் விரதங்களிலே சோமவார விரதம் என்பது விமர்சையாக கூறப்படுகின்றது. சிவபுராணங்களிலே இந்த சோமவார விரதத்தை பெருமையாக கூறியுள்ளார்கள். அதேமாரி திருவிளையாடல் புராணத்திலேயும் இந்த சோமவார விரதத்தை சிறப்பாக சொல்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பட்சத்திலே இப்போ வருகின்ற சோமவார தினத்திலே திங்கட்கிழமை என்று சொல்வது சோமவாரம். அந்த சோமவார தினத்திலே சோமவாரம் மாத பிறப்பு, கார்த்திகை மாத பிறப்பு, விருச்சிக மாதம் என்று சொல்வார்கள். தமிழிலே கார்த்திகை மாத பிறப்பு என்று சொல்வார்கள். அந்த கார்த்திகை மாத பிறப்பு, அதனுடன் கூடிய பிரதோஷம், இந்த மூன்றும் ஒன்றாக இணைந்துள்ளது. சிவனை தரிசனம் செய்வதிலே எல்லோருக்கும் தெரிந்தது பிரதோஷமானது விசேஷம் என்று. அந்த பிரதோஷத்திலே சகலவிதமான தோஷங்களும் நிவர்த்தியாகும், எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்தது. அதேமாரி இந்த விரதங்களிலே சிவவிரதங்களிலே ரொம்ப உயர்வாக கருதக்கூடியது சோமவார விரதம். அந்த சோமவார விரதமாகப்பட்டதும் இங்கு வந்திருக்கிறது. அதே போல் மாச பிறப்பும் இன்று சேர்ந்திருக்கின்றது. இந்த மூன்றும் சேர்ந்து இந்த கார்த்திகமாகப்பட்டது நடைபெறுகின்றது. அதேமாரி எல்லா சிவாலயங்களிலும் பெரிய ஆலயங்களிலெல்லாம் நான்கு சோமவாரங்கள், ஐந்து சோமவாரங்கள் இருந்தால் சங்காபிஷேகமானது நடைபெறும். ஒரு சில சிவாலயங்களிலே ஒரு வாரங்கள் மட்டும் செய்வார்கள். அது அவர்களுடைய வசதியை பொறுத்தளவு. அக்காரணத்தினாலே இந்த கார்த்திகை மாதத்திலே வரக்கூடிய சோமவாரம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமையிலே விரதம் இருந்தோம் என்றால் அதிலிருந்து விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். சோமவார விரதம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஞாயிற்றுக்கிழமை ஒருவேளை சாப்பிட்டு விட்டு திங்கட்கிழமை ஃபுல்லாக உபவாசம் என்று சொல்வார்கள். எதுவும் அன்ன ஆகாரம் இல்லாமல் பால் மட்டும் அறிந்துவிட்டு இருப்பார்கள். அப்படி இல்லை என்றால் ஒரு சிலர் பழங்களை அறிந்து இருப்பார்கள். முடியாதவர்கள் திங்கட்கிழமை ஒருவேளை மட்டும் உப்பில்லாத அன்னத்தை சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அவரவர்கள் உடலை அனுசரித்து அனுஷ்டிக்க வேண்டியது. இந்த சோமவார தினத்திலே விரதம் இருந்தால் பல புராணங்கள் கதைகளிலே கேட்டிருப்பீர்கள். ஒரு ஏக வில்வம் சிவார்ப்பணம் என்று சொல்வார்கள். வில்வம் என்றால் மூன்று இலைகளுடன் இருக்கக்கூடியது. அந்த வில்வத்தை சிவபெருமானுக்கு திங்கட்கிழமை மாலை வேளையிலே சாத்தி அர்ச்சனை செய்தோம் என்றால் அவ்வளவு ஒரு சிறப்பு. அதற்கப்புறம் முடியவில்லை என்றால் ஆகாரம் செய்து கொள்ளலாம். இந்த விரதத்தினுடைய மகிமை என்பது எண்ணில் அடங்காதது. அக்காரணத்தினாலே விரதம் இருக்க முடியாவிட்டாலும் கூட பக்கத்தில் உள்ள அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமானை வழிபட்டு அர்ச்சனை. அஷ்டதளம் என்பது வில்வத்திலே மூணு தளம், அஷ்டம் என்றால் எட்டு, எட்டு இலைகளை மூன்று இதழாக கொண்ட இலைகளால் சிவபெருமானுக்கு சாத்தி வழிபடலாம். சகஸ்ரா அர்ச்சனை அப்படி என்றால் சகஸ்ரம் என்றால் ஆயிரம், ஆயிரத்தெட்டு நாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்யலாம். சதம் என்றால் நூறு, நூறு நாமாக்களை சொல்லியும் அர்ச்சனை செய்யலாம். இந்த மாரி இல்லை சுவாமியை சங்காபிஷேகத்தன்னைக்கு இந்த சோமவாரத்தில் தான் அதிக ஆலயங்களிலே சங்காபிஷேகம் ஈஸ்வரனாகப்பட்டது நடைபெறும். ஏனென்றால் பரமேஸ்வரன் வெள்ளை உள்ளம் கொண்டவர், கேட்டவர்களுக்கு கேட்டதெல்லாம் தரவல்லவர், ஞானத்தை அருளக்கூடியவர். அப்படியாப்பட்ட பெருமானுக்கு இந்த சங்காலே அபிஷேகம். மிச்ச பொருள்கள் சுட்டால் கருகும், கருப்பாகும், கலர்கள் மாறும். சங்கு சுட்டாலும் வெண்மை மாறாது என்று சொல்வார்கள். அந்த மாரி அந்த சங்கினாலே பூஜை செய்து சங்கில் நீரை நிரப்பி அந்த பரமேஸ்வரனுக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவார்கள். அந்த சங்காபிஷேகத்தை நாம் கண்டுகளித்தோம் என்றால், நம் முன்னோர் விரதம் இருந்தோம் என்றால், நம் முன்னோர்கள் செய்த பாவங்கள் நிவர்த்தியாகி நம் குடும்பத்திலே மேன்மேலும் நல்ல காரியங்கள்லாம் கைகூடி வரும் என்பதனை பொருட்டு இந்த சோமவார புண்ணிய தலத்திலே அவரவர்கள் அருகில் உள்ள சிவாலயங்கள் சென்று சோமவாரம், பிரதோஷம், சங்காபிஷேகம், மாதப்பிறப்பு இதிலெல்லாம் கலந்து கொண்டு உங்களுடைய அனைத்து காரியங்களும் அனைத்து சங்கடங்களிலிருந்து விடுபட்டு உமையொரு பரகனை பிரார்த்தனை செய்து கொண்டு என் ஆன்மார்த்த மூர்த்தியாக விளங்கக்கூடிய பிச்சாண்டேஸ்வரர் பெருமானின் திருவடிகளை வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.